நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடின். விளக்கம்: ஆவியான கடல் நீர் மேகமாகி அந்த கடலில் மழையாக பெய்தால்தான் கடல் கூட வற்றாமல் இருக்கும். மனித சமுதாயத்திலிருந்து புகழுடன் உயர்ந்தவர்களும் அந்த சமுதாயத்திற்கே பயன்பட்டால்தான் அந்த சமுதாயம் வாழும்.
வணக்கம். மூன் மீடியா செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். இன்றைய முக்கிய செய்திகள்.
மகளிர் ஆணையத்திற்கு மலர் வளையம் வைத்து போராட்டம், பெண்கள் கூட்டமைப்பினர் கைது. SIR பணியில் தேர்தல் பல்வேறு குளறுபடிகள் உள்ளது. அதிமுக குற்றச்சாட்டு. காலக்கெடுவை நீடிக்கவும் வலியுறுத்தல்.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் செயல்படாத மகளிர் ஆணையத்திற்கு மலர் வளையம் வைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைத்து பெண்கள் கூட்டமைப்பினருக்கும் போலீசாருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனையடுத்து அவர்கள் கைது செய்யப்பட்டனர். நவம்பர் 25 வன்முறை எதிர்ப்பு தினம் என்பதால் பெண்களுக்கு எதிரான பிரச்சினைகளுக்கு குரல் கொடுக்காத புதுச்சேரி மகளிர் ஆணையத்தை கண்டித்து மலர் வளையம் வைக்கும் போராட்டத்தில் ஈடுபட போவதாக அனைத்து பெண்கள் கூட்டமைப்பினர் அறிவித்திருந்தனர். அதன்படி இந்திரா காந்தி சிலை சதுக்கத்தில் ஒன்று திரண்ட அனைத்து பெண்கள் கூட்டமைப்பினர் மாநில துணை செயலாளர் உமா தலைமையில் கோஷமிட்டபடி மலர் வளையத்தோடு ஊர்வலமாக சென்றனர். அவர்களை தடுத்து நிறுத்திய போலீசார் மலர் வளையத்தை அப்புறப்படுத்த முயன்றபோது பெண்களுக்கும் போலீசாருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டது.
தொடர்ந்து போலீசாரை கண்டித்து அனைத்து பெண்கள் கூட்டமைப்பினர் கோஷம் எழுப்பியபடி போராட்டத்தில் ஈடுபட்டதால் அனைவரும் கைது செய்யப்பட்டனர். இதுகுறித்து அவர்கள் கூறும்பொழுது, புதுச்சேரியில் தினமும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் மற்றும் போதை பழக்கம் உள்ளிட்டவை அதிகரித்து வருகிறது. இதனை புதுச்சேரி ஆளும் என்ஆர் congress bjp அரசு கட்டுப்படுத்த வேண்டுமென கேட்டுக்கொண்டார்.
ஞானவேல் என்ன?
புதுச்சேரி தேர்தல் துறை முறையான அறிவிப்புகளை வெளியிடாமல் அற்ப காரணங்களுக்காக மக்கள் அலைக்கழிக்கப்படுகிறார்கள். எனவே விண்ணப்ப படிவங்களை திரும்பப் பெறும் தேதியை நீட்டிக்க வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் திருத்தப்பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணியில் இறந்தவர்கள் மற்றும் இரட்டை வாக்குரிமை பெற்றவர்கள் மட்டுமே நீக்கப்படுவார்கள் என்பதற்காகத்தான் அதிமுக அதனை ஆதரித்தது. ஆனால் புதுச்சேரி மாநில தேர்தல் துறைக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லை. முறையான அறிவிப்புகள் வெளியிடாமல் அற்ப காரணங்களுக்கெல்லாம் பொதுமக்கள் அலைக்கழிக்கப்படுகிறார்கள் என குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் உள்ள தேர்தல் துறையானது இந்திய கூட்டணிக்கு ஆதரவாக செயல்படுவதாக குற்றம் சாட்டிய அன்பழகன், வாக்காளர் விண்ணப்ப படிவம் திரும்ப பெறும் இறுதி தேதியினை நீட்டிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். புதுச்சேரியில் சிவப்பு குடும்ப அட்டைக்கு 20 கிலோ அரிசியும் மஞ்சள் அட்டைக்கு 10 கிலோ அரிசி வழங்கப்படுவதற்கு மாதம் ஒன்றுக்கு 5150 டன் அரிசி தேவைப்படுகிறது. இதற்காக ஆண்டுக்கு 272 கோடி ரூபாய் அரிசிக்காக செலவு செய்யப்படுகிறது. ஆனால் ஒற்றை அவியல் அரிசிக்கு பதிலாக ரேஷன் அரிசியை பாலிஷ் செய்து வழங்கப்படுவதால் அரிசி தரமற்று இருப்பதால் சாப்பிடுவதற்கு உகந்ததாக இல்லை என்றார். தரமற்ற அரிசி வழங்கப்படுவதற்கு பதிலாக சிவப்பு அட்டைக்கு 1000 ரூபாயும் மஞ்சள் அட்டைக்கு 500 ரூபாயும் பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் அரசு பணமாக செலுத்தலாம் என்று தெரிவித்த அன்பழகன், இலவச அரிசி வழங்கும் திட்டம் முழுமையாக தோல்வி அடைந்துள்ளது என குற்றம் சாட்டினார். இலவச அரிசி கடத்தல் மாநிலமாக புதுச்சேரி மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், அரிசி விநியோகம் செய்ய ஒப்பந்தம் எடுத்த நிறுவனமே பொதுமக்களிடம் அரிசியை குறைந்த விலைக்கு வாங்கி மீண்டும் அந்த அரிசியை பொதுமக்களுக்கு வழங்குகிறார்களோ என்ற சந்தேகம் எழுவதாக தெரிவித்தார்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
திருநள்ளாறில் மூன்றடுக்கு வாகனம் நிறுத்துமிடம் அமைக்கப்பட உள்ளதாக சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran தெரிவித்துள்ளார். புகழ்பெற்ற திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் தனி சன்னதி கொண்டு அமைந்துள்ள ஸ்ரீ சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்ய உலகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். 2.5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை இங்கு நடைபெறும் சனிப்பெயர்ச்சி விழாவின் போது லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒரே நேரத்தில் கூடி சாமி தரிசனம் செய்வது வழக்கம். இங்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப வாகனம் நிறுத்துமிடம் இல்லாததால் பக்தர்கள் அதிகம் கூடும் சனிக்கிழமைகளில் வாகன நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் பக்தர்களும் உள்ளூர் மக்களும் பாதிக்கப்படும் நிலையில் இதனை தடுக்கும் விதமாக 3 அடுக்கு கொண்ட வாகன நிறுத்துமிடம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கான இடத்தை பார்வையிட்ட புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran இத்திட்டத்திற்கு அடுத்த ஓரிரு வாரங்களில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அடிக்கல் நாட்ட உள்ளதாக தெரிவித்தார். இதற்காக 25 கோடி ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டு 20 கோடி 35 லட்சம் ரூபாய் டெண்டர் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். கார் பார்க்கிங்கில் காரை நிறுத்தும் பக்தர்கள் கோவிலுக்கு இலவசமாக சென்று வர 10 எலக்ட்ரிக் பேருந்துகள் இயக்க இருப்பதாகவும் அவர் கூறினார். தற்பொழுது 400 கார்கள் நிறுத்தும் அளவிற்கு பார்க்கிங் அமைக்க இருப்பதாகவும் அடுத்த கட்டமாக 1000 கார்கள் வரை நிறுத்தும் அளவிற்கு கார் பார்க்கிங் அமைக்க இருப்பதாகவும் தெரிவித்த GNS Rajasekaran இப்பணிகள் அடுத்த சனிப்பெயர்ச்சிக்குள் முடியும் என்றார். மேலும் சனி பெயர்ச்சிக்குள்ளாக பயணிகள் ரயில் போக்குவரத்திற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என கேட்டிருப்பதாகவும் விரைவில் அதற்கான தகவல் வரும் எனவும் GNS Rajasekaran செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். நெட்டப்பாக்கத்தில் கழிவுநீர் வாய்க்கால் அடைப்பு. நேரடியாக களத்தில் இறங்கி நடவடிக்கை மேற்கொண்ட நெட்டப்பாக்கம் கொம்புயின் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ். கரியமாணிக்கம் கல்மண்டபம் புதுவை மெயின் ரோட்டில் வெள்ளக்குளம் அருகே கழிவுநீர் வாய்க்கால் அடைபட்டு சாலையில் சாக்கடை நீர்கள் தேங்கி வருவதால் பொதுமக்கள் மற்றும் பாதசாரிகள், போக்குவரத்து வாகனங்கள் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகின.
மேலும் தற்பொழுது பருவமழை காலம் என்பதால் மழைநீரும் அதிக அளவில் இதனால் சாலையில் தேங்கி நிற்கும் அவலம் ஏற்பட்டது. இது சம்பந்தமாக பொதுமக்களில் பலரும் நெட்டப்பாக்கம் கொம்பையன் பஞ்சாயத்து ஆணையருக்கு புகார் மனு அனுப்பியிருந்தனர். நமது மூன் மீடியாவும் இந்த அவலத்தை படம் பிடித்து செய்தியாக வெளியிட்டது. இதனையடுத்து நெட்டப்பாக்கம் கொம்பையன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், கொம்பையன் பஞ்சாயத்து பணியாளர்கள் மற்றும் பொதுப்பணித்துறையினர் வைத்துக்கொண்டு JCB இயந்திரம் மூலம் வாய்க்காலில் அடைபட்டு கிடந்த கழிவுகளை அப்புறப்படுத்தி வாய்க்காலை சரி செய்தார். பொதுப்பணித்துறை சாலை பிரிவு இளநிலை பொறியாளர் கிருஷ்ணன் உடனிருந்தார். ஓரளவிற்கு மட்டும் தற்சமயம் இந்த வேலை நடந்து இருப்பதாகவும் நீண்ட நெடிய வேலை இன்னும் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
குடியுரிமையை பறிக்கும் மறைமுக திட்டமை SIR என்ற கருத்தை முன்வைக்கும் குடியுரிமையை பறிக்கும் மறைமுக திட்டமை SIR என்ற கருத்தை முன்வைத்து குற்றம் சாட்டி புதுச்சேரி குடிமை சமூகங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் தேர்தல் துறையால் மேற்கொள்ளப்பட்டு வரும் SIR எனப்படும் தீவிர வாக்கு திருத்த பணிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் SIR என்பது பொதுமக்களின் குடியுரிமையை பறிக்கும் மிகப்பெரிய சதித்திட்டம் என குற்றம் சாட்டி புதுச்சேரியை சேர்ந்த சமூகங்களின் கூட்டமைப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப் போவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி புதுச்சேரி அண்ணா சிலை அருகில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகானந்தம் தலைமை தாங்க சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மற்றும் இந்திய தேசிய இளைஞர் முன்னணி தாமரைக்கண்ணன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் சமூக இயக்க நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். புதுச்சேரி மாநிலத்தில் தொடர்ந்து பலத்த மழை பெய்ததில் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினர். இதில் புதுச்சேரி மாநிலம் மணவெளி தொகுதி நோனாங்குப்பம் ஆற்றுப்பகுதி ஆனதால் பொதுமக்கள் பாதிப்பிற்கு உள்ளாகினர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் ஏற்பாட்டின் பேரில் அருள்பெரும் ஜோதி சன்மார்க்க சங்கத்தின் மூலம் நோனாங்குப்பம் முழுவதும் பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கினார்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
மகளிர் ஆணையத்திற்கு மலர் வளையம் வைத்து போராட்டம், பெண்கள் கூட்டமைப்பினர் கைது. SIR பணியில் தேர்தல் பல்வேறு குளறுபடிகள் உள்ளது. அதிமுக குற்றச்சாட்டு. காலக்கெடுவை நீடிக்கவும் வலியுறுத்தல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.